தக்க தைய தைய தையா தையா தக்க தைய தைய தையா தையா.
என்னடா பாட்டு பாடிட்டு இருக்கிற ரோட்ல நின்று தும் பாகலேக்கியா அப்படிங்கிறீங்களா? பாகல்னா பைத்தியங்க. இல்லைங்க, இன்னைக்கு நம்ம கிரேட் லெஜண்ட் அவர் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். கிங் காங் அப்படின்னு சொல்லக்கூடிய நடிகர் ஷாருக் கான் அவரோட வீட்டுக்கு முன்னாடி தான் நம்ம வந்திருக்கோம். இதுதான் மன்னத் அவரோட வீடு.
ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு ஷாருக் கான் சாரோட வீடுங்க. ஸோ அங்கே தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். அவரோட நடிப்பு வந்து ஒரு பெரிய இமயம் அப்படின்னு சொல்லலாங்க. நிறையா படம் நடிச்சிருக்காருங்கிறத விட அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறின ஒரு மாமனிதர் ஷாருக் கான் சார்.
தலைவர் இப்பதான் வெளியில இருந்து கையை காட்டாருங்க. கையசைச்சு, தம்பி சேலத்துல இருந்து வந்திருக்க Suryaprakash பிரபல யூடியூபர் நீங்க தானா அப்படின்னாரு. ஆமாங்க அப்படின்னு உடனே சாப்பிட வாங்க அப்படின்னாரு. ஸோ வீடியோ எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
மன்னத் லேண்ட் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா மும்பைல பாந்திரா வெஸ்ட்ல இருக்குதுங்க. இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த வீடை வந்து பாக்குறதுக்காகவும், அதாவது ஷாருக் கான் சார் எப்படியாவது நம்ம பாத்திர மாட்டோமா அப்படின்னு சொல்லி மும்பைக்கு வரவங்க கண்டிப்பா வருவாங்க. ஸோ நானும் அந்த எண்ணத்துல தான் வந்தேங்க. வீடு வந்து வெளியில பாக்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. அப்போ உள்ள இன்னும் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா 27,000 சதுரடி பரப்புல இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட மதிப்பு வந்து 200 கோடி ரூபாய் மதிப்புங்க. ஸோ 6 மாடி கட்டடங்களை கொண்டிருக்குது. இந்த வீடு வந்து ராஜீவ் பராக் அப்படிங்கிறவரு இந்த இடத்த வந்து கட்டியிருக்காரு. இன்டீரியர் டிசைன் வந்து கௌரி கான் அப்படிங்கிறவர் இன்டீரியர் டிசைன் பண்ணியிருக்காங்க. அது யாருன்னு பார்த்தோன்னாங்க, கௌரி கான் வந்து ஷாருக் கான் அவரோட ஒய்ஃப் தாங்க. இந்த வீடு மட்டும் இல்லைங்க, இவருக்கு வந்து டெல்லி, துபாய் அப்படிங்கிற இடத்துலலாம் வீடுங்கள்லாம் இருக்கு. அலிபார்க் அப்படிங்கிற இடத்துல ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குங்க. ஷாருக் கான் அவரோட சொத்து மதிப்பு சுமார் 750 மில்லியன் டாலர்ஸா இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம salemsuryaprakash சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி. பாய்.